ஜெர்மனியில் இந்த ஆண்டுக்கான காய்ச்சல் அலை வழக்கத்துக்கு விட முன்னதாகவே எதிர்கொள்வதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காய்ச்சல் வழக்குகள் ஒரு வாரத்தில் இரட்டிப்பாகியுள்ளதாக ராபர்ட் கோச் நிறுவனம் கூறுகிறது. மேலும் இந்த காய்ச்சல் பருவம் அதிகாரப்பூர்வமாக நவம்பர் மாதத்தில் ஆரம்பித்தது. H three N two subclade K எனப்படும் இன்ஃபுளுன்சா ஏ வைரஸின் புதிய திரிபே இந்த வழக்கத்துக்கு மாறான காய்ச்சல் பரவலுக்கு காரணமாகும். இந்த புதிய திரிபு இப்போது ஜெர்மனியில் உள்ள மூன்றில் இரண்டு பங்கு காய்ச்சல் வழக்குகளில் தாக்கம் செலுத்துகிறது. அத்துடன் இந்த திரிபு ஏற்கனவே இங்கிலாந்து மற்றும் நோர்வே போன்ற நாடுகளில் பரவியுள்ளது. இது கடுமையான காய்ச்சல் பருவத்திற்கு வழிவகுக்கும் என ஐரோப்பிய சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். தற்போதைய காய்ச்சல் தடுப்பூசி இந்த புதிய திரிபிலிருந்து முழுமையான பாதுகாப்பை வழங்காது என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் அது காய்ச்சலின் தீவிர தன்மையை குறைக்கும். இவ்வாறு இருக்க ஜனவரி பிற்பகுதியிலிருந்து பிப்ரவரி வரையிலான காலகட்டத்தில் இந்த காய்ச்சல் பருவம் உச்சத்தை அடையும் என்பதால் வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் ஆகியோருக்கு தடுப்பூசி கடுமையாக பரிந்துரைக்கப்படுகிறது.